மிகவும் சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் வருகை புரிந்து நம்மை எல்லாம் வாழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இதய புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் தன்னுடைய அரசியல் வாரிசு என இந்திய துணைக்கண்டத்திற்கு பிரகடனப்படுத்தப்பட்டவரும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக 3 முறை வீட்டிலிருந்து அரிய பல சாதனைகளை செய்த சாதனை செம்மலும் நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணனுமான அண்ணன் OPS அவர்களே, கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளரும் சோழ மண்டல தளபதியும் தன்னுடைய உடல்நிலையை கூட பொருட்படுத்தாமல் தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு இன்றைக்கு வருகை தந்து அவர் நிச்சயமாக நூறாண்டல்ல நூறாண்டுகளையும் கடந்து வாழ்வார். அதற்கு இந்த இயக்கத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா அவருடைய ஆசையும் நம்முடைய அருமை தலைவர் அண்ணன் OPS அவர்களுடைய நல்லன்பும் என்றைக்கும் உண்டு என்ற நல்ல செய்தியும் சொல்லி, எனவே அப்படி தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய தலைவருக்கு தோன்றா துணையாக இருந்து நம்மை எல்லாம் உற்சாகப்படுத்தி வரக்கூடிய அருமை அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களே, வருகை புரிந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களே, மகளிர் அணியினரே, அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இங்கே பேசிய அத்தனை பேரும் தொலைநோக்கோடு நல்ல எண்ணத்தோடு இணைப்பு ஒன்றுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய தலைவர்களான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கட்டிக்காத்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய அந்த ஆன்மாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் என்று ஒரு நல்ல எண்ணத்தை வெளிப்படுத்தினார்கள். அதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. ஆனால் இன்றைக்கு அம்மாவின் மறைவுக்கு பிறகு எடுக்கப்பட்ட ஒரு தவறான முடிவின் காரணமாக இயக்கமானது ஒரு சுயநலவாதியிடம் இன்றைக்கு சிக்கி தவித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்து இன்றைக்கு நம்மை விட தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பெருமக்களும் வெகுஜனங்களும் பாமர மக்களும் கண்ணீர் விடாத குடையாக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தக்கூடிய ஒரு சக்தி பெற்ற இயக்கம் என்று ஒன்று என்றால் அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான். நாம் கனவிலும் நினைத்து பார்க்காத அளவிற்கு இந்த இயக்கம் இப்படி பிளவுபட்டு கிடக்கிறது என்று ஏக்க பெருமூச்சு விட்டும் சுயநலத்தின் காரணமாக இன்றைக்கு தன்னைத்தானே பொதுச் செயலாளர் என்று அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு edappadi palanisamy அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இணைப்பு என்பது நம்முடைய தார்மீக கடமை. ஆனால் அதற்கு பிறகு நாங்கள் தர்ம யுத்தம் நடத்தி அண்ணன் OPS அவர்கள் ஆதரவு தெரிவித்தால்தான் அன்றைக்கு செயல்பட்டு கொண்டு edappadi palanisamy ஆட்சி காப்பாற்றப்படும் என்ற நிலையில் 3 முறை முதலமைச்சராக இருந்த பொழுதும் 2001 புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் முதலமைச்சராக நியமிக்கப்பட்டு அண்ணன் செயல்பட்ட காலத்தில் திரு edappadi palanisamy அவர்கள் அந்த சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது என்பதை அன்புகூர்ந்து நினைவில் கொள்ள வேண்டும். எனவே அங்கே எதிர்பாராக கர்நாடகாவில் நீதிமன்ற தீர்ப்பு நம்ம நெஞ்சையெல்லாம் பதற வைக்கக்கூடிய சூழல் வந்த பொழுது அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் நன்கறிவார்கள். உடனடியாக அம்மா அவர்கள் நம்முடைய பூங்குன்றத்தை அழைத்து OPS அவர்களை வர சொல்லுங்கள் என்று சொல்லி உடனடியாக சென்னைக்கு சென்று முதலமைச்சர் பதவியேறுங்கள் என்று அம்மா அவர்கள் உத்தரவிட்டு அதன் அடிப்படையில் முதலமைச்சராக, பிறகு அம்மாவின் மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக, இப்படி எதற்கு இதையெல்லாம் நீங்கள் அறியாதல்ல, எதற்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன் என்றால், இப்படி edappadi palanisamy க்கு சீனியர் அல்ல, சூப்பர் சீனியர் அல்ல, பரம்பரை சீனியராக இருக்கக்கூடிய அண்ணன் OPS அவர்கள் இந்த இயக்கம் அம்மா உயிரை கொடுத்து நிறுவிய ஆட்சி நீடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தியாக உணர்வோடு அன்றைக்கு அவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டார்கள். ஆனால் என்ன நடந்தது? அவருடைய செயல்பாட்டில் குறுகிய மனப்பான்மை என்பது மட்டுமல்ல, பழி வாங்கக்கூடிய மனப்பான்மை இருந்தது. ஏதேனும் அவர் முதலமைச்சர் என்ற வகையில் அவரை சந்திக்க சென்றால், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் பாலகங்காதரன் அவர்களும் நானும் அவருடன் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள். அப்பொழுது அவர் வெறும் சட்டமன்ற உறுப்பினர் தான். அன்றைக்கு அண்ணன் செல்வகணபதி தான் சேலம் மாவட்டத்துடைய ஒட்டுமொத்த இயக்கத்துடைய அம்மாவால் அடையாளப்பட்ட அமைச்சராக இருந்தார். ஆனால் எங்களை போன்றவர்கள் கூட ஒரு நட்புணர்வோடு சென்றால் அவர் மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்த்தது மட்டுமல்ல, இவர்களெல்லாம் OPS இருந்தவர்களே என்ற அந்த ஒரு குரூர மனப்பான்மையோடு பழிவாங்கு நடவடிக்கையில் அன்றைக்கே ஈடுபட்டார் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு, எனவே இயக்கத்தின் நலன் கருதி நாம் இணைந்தாலும் திரு edappadi palanisamy அவர்கள் இணைந்த பிறகு நம்மை எப்படி அவர் ஒருவேளை கட்சியினுடைய தலைவராக நீடிக்கக்கூடிய சூழலில் நாம் விரும்புகிறபடி அண்ணன் OPS அவர்கள் தலைவராக வந்தால் அவர் பாகுபாடு பார்ப்பது அல்ல. துணை முதலமைச்சராக கழகத்தின் ஒருங்கிணைப்பாளராக வந்த பொழுது அத்தனை பேரும் கழகத்துடைய உறுப்பினர்கள், கழகத்துடைய தியாகிகள் என்று தான் பார்த்தாரே தவிர அவர் இவருடன் இருந்தவர் அவருடன் இருந்தவர் என்று பார்த்தவர் அல்ல. ஆனால் திரு edappadi palanisamy யுடைய மனப்பான்மை என்பது நிச்சயமாக இணைப்பிற்கு பிறகும் நேர்மையாக இருக்காது என்பதை கருத்தில் கொண்டு இவ்வளவு பிரச்சனைக்கு பிறகு ஒருவேளை அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அவர் இருக்கக்கூடிய NDA அறிவித்தால் அவரை நாம் முதலமைச்சராக பிரகடனப்படுத்துவதற்காக இத்தனை போராட்டங்களை நாம் அரசியல் கழகத்திலும் சட்டத்துறை நீதித்துறையிலும் நாம் நடத்தினோம் என்பதையெல்லாம் யதார்த்தமாக சிந்தித்து பார்த்து, எனவே ஒரு தீங்கிலிருந்து விடுபடுவதற்கு நாமே இன்னொரு பெரிய தீங்கை தேடிக்கொள்வதை விட நாம் எடுக்க வேண்டிய முடிவு என்பது, எந்த இயக்கம் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுமோ அந்த இயக்கத்துடன் கூட்டணி வைத்து நடக்கக்கூடிய ஆட்சியில் அண்ணன் OPS அவர்கள் பங்கெடுத்து அதை தொடர்ந்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலும் மற்ற தேர்தல்களிலும் நாம் அங்கே இருந்த அத்தனை இன்றைக்கு தியாகிகளாக இருந்த அண்ணனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் அவர்கள் தகுதிக்கு தகுந்த உயர் பதவிகளை அரசியலமைப்பு சட்டத்தின்படி பெற்றுத்தரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய அந்த அணுகுமுறையை கையாண்டால்தான் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் வென்றவர்களாக அறியப்படுவோம், மதிநுட்பம் படைத்தவர்களாக மக்களால் பாராட்டப்படுவோம் என்ற செய்தியை சொல்லி, எனவே ஆட்சி என்பது ஆட்சி கட்டிலுக்கு ஆட்சி நிறுவனத்திற்கு உள்ளே செல்ல வேண்டுமே தவிர நாம் வாசப்படிக்கு வெளியே நின்று நாம் வேடிக்கை பார்ப்பவர்களாக இருந்துவிடக்கூடாது. எனவே அந்த வகையில் வெல்லும் அணி எந்த அணியோ அந்த அணியில் அண்ணன் OPS அவர்கள் தலைமையிலான நாம் இடம்பெற வேண்டும், வெல்ல வேண்டும். நமக்கு துரோகம் செய்த நபருக்கு சரியான பாடம் புகட்டுவது ஒரு அரசியல் திட்டமிடல் என்றால் அதைவிட திட்டமிடல் வந்து நம்மை துச்சமாக மதித்தவர் தோற்கடிக்கப்பட்டால் நாம் வென்றோம், நம்மில் அண்ணன் பின்னால் 10-25 பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக சட்டமன்றத்திற்கு சென்றோம் என்ற வீர வரலாற்றை உருவாக்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் அம்மாவுக்கும் நாம் நன்றி கடன் செலுத்துவோம் என சொல்லி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.